அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் 1354வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு பிற மக்களிடத்தில் நடந்து கொண்டார்கள் என்பதற்கான சான்றாக அமையக்கூடிய ஒரு செய்தி. கான யஹூதியன் குலாமுன் யஹதுமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு யூதரை சார்ந்த ஒரு சிறுவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருந்து வந்தார். ஃபமரில, ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த யூத சிறுவன் நோயுற்று படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஃபஅதாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுஹு. அப்படி நோயுற்று இருக்கக்கூடிய அந்த யூத சிறுவரை சென்று நலம் விசாரிப்பதற்காக வேண்டி நபிகளார் செல்கிறார்கள். சென்று விட்டு ஃபகஅத இந்த ராசிஹி, அந்த சிறுவரினுடைய தலைக்கு அருகில் சென்று அமர்கிறார்கள். யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு ஆட்சி தலைவராக இருக்கிறார்கள். தமக்கு கீழ் மிகப்பெரிய ஒரு போர் படை பட்டாளமே இருக்கிறது. ஏராளமான போர்களில் எல்லாம் வெற்றி கொண்ட ஒரு தலைவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய படையை கண்டாலே பல நாட்டு மக்கள் நடுநடுங்கி கொண்டிருந்த சூழல். அப்படிப்பட்ட ஆட்சி தலைவர் ஒரு சாதாரண ஒரு பணிவிடை செய்யக்கூடிய யூதரை சார்ந்த சிறுவர், இஸ்லாமியர் கூட கிடையாது, மாற்று மதத்தவரை சார்ந்தவர். அவர் நோயுற்று இருக்கிறார். அவரை நலன் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். சென்று அவரினுடைய தலைமாட்டிற்கு அருகில் அமர்ந்து விட்டு அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அஸ்லிம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாமே. ஒரு அழகிய முறையில் ஒரு தாவா பணியை செய்கிறார்கள், இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறார்கள். அந்த சிறுவர் சிறுவராக இருக்கின்ற காரணத்தினால் அவரால் சுயமாக யோசித்து முடிவெல்லாம் எடுக்க முடியாத ஒரு பருவம். உடனே அவர் என்ன செய்கிறார் என்றால், ஃபநலர் ஐலா அபிஹி, தம்முடைய தந்தையின் பக்கம் திரும்பி பார்க்கிறார். தந்தையை பார்த்தவுடன் தந்தை சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். யூதரை சார்ந்த சிறுவர், அவரினுடைய தந்தையும் யூதராக இருக்கிறார். ஒரு யூதர் தம்முடைய பிள்ளைக்கு சொல்கிறார், அத்திய அபுல் காசிம், அபுல் காசிமிற்கு நீ கட்டுப்படு. அபுல் காசிம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு புனை பெயர். அந்த புனை பெயரை வைத்து குறிப்பிட்டு சொல்கிறார், அபுல் காசிமுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். ஒருபோதும் அவர் தீமையை ஏவ மாட்டார், நன்மையை மாத்திரம்தான் ஏவுவார். அபுல் காசிமிற்கு கட்டுப்படுங்கள். ஒரு யூதரினுடைய மனதில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு மனப்பான்மை எவ்வாறு இருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த சிறுவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷத்தோடு வெளியே வந்து சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கலஹு மினன் நார், அந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
இந்த செய்தியிலிருந்து நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. நாமும் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். நம்மை சுற்றி எவ்வளவோ மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நமக்கு கீழ் வேலை பார்ப்பவர்களாகவும் ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். நமக்கு கீழே வேலை பார்ப்பவர் நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது நமக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தூரத்து நண்பர், யாரோ ஒருவர் முடியாத ஒரு சூழலில் நாம் இன்றைக்கு சென்று நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நலம் விசாரிப்பதற்கு செல்வது கிடையாது. ஒரு மாற்று மதத்தவராக இருப்பவரிடத்தில் இந்த தாவா பணியை கொண்டு சென்று சேர்த்திருக்கிறோமா? எவ்வளவோ பேரை பார்க்கிறோம். தினம்தோறும் நம்முடைய வியாபார தளத்திற்கு ஏராளமான வாடிக்கையாளர்கள் வந்துவிட்டு செல்கிறார்கள். அவர்களினுடைய நலனை நாடுபவர்களாக இருக்கிறோமா? அந்த நேரத்துல சுயநலம், நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம பெருக்கிக் கொண்டா போதும், வியாபாரம் பார்த்துட்டா போதும், நம்ம நல்லா இருந்தா போதும், அவர் நரகத்துக்கு போயிடுவாரே நாளைக்கு. சமுதாயத்தை குறித்த ஒரு பொதுநல சிந்தனை இருக்கிறதா? ஒரு தாவா பணியை கொண்டு சேர்க்க வேண்டும், அவர் நாளைக்கு நரகவாதியாக மாறிவிடக் கூடாது என்கின்ற ஒரு ஏக்கம் பலரினுடைய மனதில் இன்றைக்கு இருப்பது கிடையாது. அன்றைக்கு இருந்த காலத்துல யூதர்கள் ஏராளமான கொடைச்சலை கொடுத்த காலம். ரசூலுல்லாஹ்க்கு எதிராக ஏராளமான சதி வேலைகளை பார்த்தார்கள். எவ்வளவு பெரிய சதி வேலையை பார்த்தாலும் சரி, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு சிறந்தது, உங்களினுடைய நலனை நாடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களை பார்த்து அவர்களை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக இருக்கக்கூடிய நாமும் இதை போன்ற ஒரு பண்பை நம்முடைய வாழ்க்கையில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அனைத்து விதமான மக்களுடனும் அந்யோன்யமாக நடந்து, அவர்களோடு அன்பாக நடந்து, இந்த மார்க்கத்தை பல மக்களுக்கு எடுத்துச் சொல்லி ஏராளமான மக்களை இந்த உண்மையான மார்க்கத்தை, இந்த வெற்றி மார்க்கத்தை பற்றி பிடிக்க செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் மூலமாக உள்ள ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்க.